அனைவருக்கும் வணக்கம். மாதங்கள் 12இல் இன்றைய மாதம் புரட்டாதி மாதம். இந்த புரட்டாதி மாதம் இந்துக்கள் வந்து விசேஷமாக கொண்டாடுகின்றது ஏனென்று உங்களுக்கு தெரியுமா? இதற்கு காரணங்கள் சொல்ல போனால், இந்த புரட்டாதி மாதம் வந்து விரதங்கள் கூடிய மாதம். அந்த மாதங்களை நாங்கள் வந்து மச்சங்களை தவிர்த்து மரக்கறி உணவுகளைத்தான் நாங்கள் விரும்பி உண்பதாக இருக்கின்ற காரணம் உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு காரணம் யாராவதுக்கு தெரியுமா என்றால் அதற்கு சொல்லப்படும் ஒன்று, சமய ரீதியாக இது வந்து அதிக அளவு விரதங்கள் கூடிய மாதங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அதனால நாங்கள் இன்று மச்சங்கள் எல்லாம் தவிர்த்து மரக்கறியை உண்டு நாங்கள் எங்களுடைய விரதங்கள் நோன்புகள் இருந்து எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் பேணுகின்றோம். ஆனால் இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் வடிவாக சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புரட்டாதி மாதம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த மழை ஆரம்பிக்கிற மாதம். அதாவது இதற்கு முன்பு முழுக்க முழுக்க பூமி வந்து வெப்பநிலை கூடிய ஒரு காலப்பகுதியாக இருக்கும். அப்ப வெப்பநிலை கூடிய இந்த காலப்பகுதியில மழை பெய்த உடனே என்ன சொன்னா நிலம் குளிர்ச்சி அடையும். நிலம் குளிர்ச்சி அடைய என்ன செய்யும் சொன்னா, நிலம் அது வரைக்கும் இழுத்து வைத்திருந்த வெப்பத்தை என்ன செய்யும் சொன்னா வெளியிட வலிக்கிடும். அப்ப வெப்பம் வெளியிடப்படுனா அதிகளவான வெப்பங்கள் வந்து வெளியிடுற காலப்பகுதியா இருக்கு. அப்ப அதிகளவான வெப்பங்கள் வெளியிடுகின்ற போது இந்த நாங்கள் வந்து அதிகளவான இந்த மாமிசம் சார்ந்த உணவுகளை உண்ணுவதால் என்ன செய்யுது, அது வந்து வெப்பமான ஒரு வெப்பம் நிறைந்த ஒரு உணவுகள். அதை உண்ணுகின்ற போது இந்த வெப்பம் சேர்ந்து அதிக வெப்பமாக எங்களுக்கு வந்து உடல் ரீதியாக வந்து உஷ்ணங்கள் அதிகரிக்கும். அதை தவிர்ப்பதற்காகத்தான் நாங்கள் என்ன செய்யறோம் சொன்னா, இந்த காலங்கள் இந்த புரட்டாதி மாதங்கள் ஆரம்ப காலங்களில் நாங்கள் அதிகளவான மரக்கறி உணவுகளை உண்ண வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்துக்கள் தொண்டு தொட்டு என்ன செய்கிறார்கள், இந்த காலத்தை வந்து விரத காலங்களாக அனுசரித்து வருகின்றார்கள். அதனுடைய முதல் பகுதியாகத்தான் இந்த நவராத்திரி விரதம் எங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. அப்ப நவராத்திரி உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து இறைவன் சிவபெருமானை நோக்கி சக்தி தவமிருந்து தனக்கான வரங்களை பெற்றுக்கொண்ட காலங்கள் இதுக்குள்ள உள்ளடங்குகின்றது. அதிலும் குறிப்பாக மகிஷாசுரன் என்று சொல்லப்படுகின்ற ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மூன்று அகங்காரங்களையும் அழிப்பதற்காக தேவி அவதாரம் எடுத்த காலப்பகுதி தான் இந்த நவராத்திரி காலம். இந்த காலத்துல தேவி என்ன இந்த மகிஷாசுரன் சொல்ல ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மங்களுக்குள்ள இருக்கின்றது. இந்த மூன்றையும் அழித்து, அதாவது உண்மையிலே இந்த மூன்றையும் எங்களால் அழிக்க முடியாது. ஆனால் என்ன செய்யலாம் சொன்னா, இந்த மூன்றையும் நாங்கள் எங்களுடைய மனதுக்குள் வந்து ஒடுக்கலாம். அந்த ஒடுக்குவதற்காக இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் ஒடுக்குவதற்காக நாங்கள் விரதங்கள் கடைபிடிக்கின்றோம். அதில் மிக முக்கியமாக இந்த நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நவராத்திரி இந்த 9 காலங்கள் 9 நாட்களை தாண்டி இதை விட அடுத்தது தொடர்ந்து அப்படியே இந்த விரத காலங்கள் செல்கின்றன. ஆனால் இந்த 9 காலங்களில் நாங்களுக்கு அந்த விரதத்தை நாங்கள் அடித்தளமாக இட்டு இதை நாங்கள் கடைபிடித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில தான் மாணவர்கள் மத்தியிலேயும் இந்த நவராத்திரி விரதத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலப்பகுதி இருக்கின்றது. என்றால் மாணவ பருவம் தெரியும், இந்த பருவம்தான் அவர்கள் சகலவற்றையும் கற்றுக்கொள்கின்ற பருவம். நல்லது தீயது எது என்பதை பகுத்தறிந்து கற்றுக்கொள்கின்ற இந்த பருவம். அதே நேரத்தில் அதிகளவான தங்களுடைய ஆசைகளை தங்களுடைய எதிர்பார்ப்புகளை அதிகளவு வைத்துக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதி இது பருவமும் இந்த பகுதி தான். தங்களுடைய ஒவ்வொரு ஆசைகளையும் நிறைவேற்ற துடிக்கின்ற பருவம். ஆகவே அந்த பருவத்தில் அவர்களை எது சரியான நிலை என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் பாடசாலைகளில் இந்த விரத காலங்கள், குறிப்பாக நவராத்திரி விரதத்தை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த காலப்பகுதியில் மாணவர்களுடைய திறன்சார் விருத்திகளை மற்ற மன ஒடுக்கம் வேண்டாம், இங்கே தியானம், அதே நேரத்தில் பன்னிசை ஓதுதல் போன்ற நல்ல ஆக்க ரீதியாகவும் அதில் அவர்களுடைய சிந்தனை ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்ற கோலம், மாலை கட்டுதல், தோரணங்கள் கட்டுதல் என்ற சிந்தனை ஆற்றலை தூண்டுகின்ற செயற்பாடுகளை மாணவர்கள் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக, மிக பொருத்தமான காலமாக இந்த புரட்டாதி மாதம் அமைந்திருக்கின்றது. அதனால தான் இந்துக்கள், அது குறிப்பாக தமிழர்கள் தொன்று தொட்டு பாரம்பரியமாக இந்த புரட்டாதி மாதத்தை மாணவர்களுடைய நலன் சார்ந்த கருத்து செயற்பாட்டுக்கு ஒரு உகந்த மாதமாக தெரிவு செய்து அதை பாடசாலை மத்தியில இந்த விரத காலங்களாக அனுஷ்டித்து கொண்டு வருகின்றார்கள். பாடசாலையில் நாங்கள் காலத்துக்கு காலம் பல விரதங்கள் இது விழாக்களை கொண்டாடினாலும், ஆனால் நவராத்திரி விரதம் என்பது மாணவர்கள் மத்தியில சகல விடயங்களையும், அதாவது அவர்களுடைய உள உடல் ஆன்மீக ரீதியான சிந்தனைகளை மேம்படுத்துகின்ற, அது அவர்களுக்கு உந்துதல் அளிக்கின்ற ஒரு காலப்பகுதியாக இந்த நவராத்திரி காலம் வந்து நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில இந்த புரட்டாதி மாதத்தினுடைய ஆரம்ப காலமாக கருதப்படுகின்ற இந்த காலப்பகுதியில நவராத்திரி விரதங்கள் மாணவர்களுடைய நலனை நோக்கமாக கொண்டு பாடசாலைகளிலும் சரி இல்லங்களிலும் சரி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று இந்த நிகழ்வானது மாணவர்கள் மத்தியில அவர்கள் துறை சார்ந்த அவர்கள் எங்கெங்கெல்லாம் இன்றைக்கு தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்களோ அந்தந்த இடங்களிலெல்லாம் நவராத்திரி விரதம் மட்டும்தான் பிரதானமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அது விழாக்காகலாம் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பருவத்தில் மாணவர்களை மிக ஒழுக்கமுள்ளவர்களாக மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஒருமைப்பாடுடையவர்களாக மன ஒடுக்கம் உள்ளவர்களாக, எதையுமே சிந்தித்து சுயமாக தங்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்ற ஆளுமையை வளர்க்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலம், அதாவது குறிப்பாக இந்த நவராத்திரி காலம் திகழ்கின்றது. அதனால் தான் பாடசாலையிலே இந்த விழாவை நாங்கள் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். ஆகவே மாணவர்களே, பெற்றோர்களே, ஏன் இந்த பாடசாலையிலே விரதங்கள் கொண்டாடப்படுகின்ற என்ற விஷயத்தை உங்களுக்கு இதுவரை தெரியப்படுத்திருக்கிறேன். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் இந்த பாடசாலையில மாணவர்களுக்கான விழாக்கள் என்னத்துக்காக கொண்டாடப்படுகின்றது என்பதை இன்னும் ஒரு வீடியோவாக நான் உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.